City Union பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க five types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
Tirupur மாவட்டம் தாராபுரம் அருகே முறையான பராமரிப்பு இன்றி இயங்கி வந்த காற்றாலை இயந்திரம் காற்றின் வேகம் தாங்காமல் அடியோடு உடைந்து விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாராபுரம் பொள்ளாச்சி சாலை அருகே சீலநாயக்கன்பட்டி என்ற கிராமம் இருக்கிறது. அங்குள்ள செரியன் காடு தோட்டம் என்ற இடத்தில் சென்னையை தலைமையிடமாக கொண்ட விஜயா சிமெண்ட்ஸ் என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான காற்றாலை இயங்கி வருகிறது. அதன் மாதாந்திர பராமரிப்பு பணிகளை ஏஎம்எஸ் என்ற தனியார் பராமரிப்பு நிறுவனம் கவனித்துக் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த பகுதியில் பலத்த காற்று வீசியதால் காற்றின் வேகம் தாங்காமல் காற்றாலை அடியோடு முறிந்து கீழே விழுந்தது. அதில் காற்றாலை ஆறு துண்டுகளாக சிதறியது. சேதமடைந்த காற்றாலையின் மதிப்பு மூன்று கோடி ரூபாய் இருக்கும் என அங்கு வேலை செய்யும் ஊழியர்கள் தெரிவித்தனர். மேலும் காற்றாலை விழுந்த வேகத்தில் அங்கு போடப்பட்டிருந்த மின் கம்பிகளும் துண்டிக்கப்பட்டதால் அப்பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. இதனால் வெங்காயம் பயிரிட்ட காடுகளுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியவில்லை என்றும் குடியிருப்புகளுக்கு மின் இணைப்பு இல்லாமல் கிராம மக்கள் அவதிக்குள்ளாவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனையுடன் கூறினர். காற்றாலைகளை அமைக்கும் நிறுவனங்கள் அவற்றை முறையாக பராமரித்து இயக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.